எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பன்னீரில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, அப்புறமா ஒரு அஞ்சாறு பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு பன்னீர் இருக்கு இல்லையா, அதை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த பன்னீரை நல்லா இந்த மாதிரி ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் ராவாக கூட போடலாம். பட் ஆனால் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி பழம் அந்த அளவில் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், பன்னீர் வந்து ஓரளவு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி பட்டை சோம்பு வகைகள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, லவங்கம் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அந்த பட்டை சோம்பு வகைகள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு லைட்டாக தாளித்து விட்ருங்க. தாளித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழம் இருக்குல்ல, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா ஈஸியாக வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக நான் சால்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கும்போது சட்டுன்னு அந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வரும். அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா இது கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சம் தனியாத்தூள், தேவைப்பட்டால் நீங்கள் கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த பச்சை வாடெல்லாம் போகணும், அது வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புதினா மல்லி இலை விழுது, அந்த பேஸ்ட்டை நம்ம அதில் ஆட் பண்ணி அதையும் கிண்டி விட்ருங்க. சைடில் வந்து நீங்கள் வந்து அரிசியை சோக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து சாப்பாடுற அரிசி சாதாரண அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பொன்னி அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் பாஸ்மதி ரைஸில் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்ச மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற அந்த பன்னீர் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வழக்கமாக எவ்வளோ வைப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடு அரிசிக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்கிற அந்த அரிசியை வந்து நம்ம எடுத்து இதிலேயே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான PaneerBiryani ரெடி ஆயிரும். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது இன்னுமே நல்லா Flavorful ஆக இருக்கும். இப்போ இதை லைட்டாக மேல்ட்டாக அப்படி நீங்கள் கிண்டி விடுங்க. ரொம்ப கையை கரண்டி வச்சு கிண்டுனீங்கன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். வேணும்னா நீங்கள் தண்ணியோட அளவை இன்னும் கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான PaneerBiryani ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் வழக்கமாக வைக்கிற மாதிரி ரைத்தா கூட நீங்கள் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான PaneerBiryani ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.